சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் 42வது தலைப்பு சென்னிப்பத்து. அந்த தலைப்பில் 6வது திருப்பாடலை இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கிறோம். சித்தமே புகுந்தெம்மையாட்கொண்டு தீவினை கெடுத்துய்யலாம் பக்தி தந்து தன் பொற்களற்கனே பன்மலர் கொய்து சேர்த்தலும் முத்தி தந்து இந்த மூவுலகுக்கும் அப்புறத்தெமை வைத்திடும் அத்தன் மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே. சித்தமே புகுந்து எம்மையாட்கொண்டு, சிவபெருமான் இந்த மனத்துக்குள்ளே புகுந்தான். தித்திக்குமாறு சித்தம் புகுந்து நம்மை ஆட்கொண்டான். குறைவிலா நிறைவே கோதிலா அமுதே ஈரிலா கொழுஞ்சுடற்குன்றே மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்து என் மனத்திடை மன்னிய மன்னே. அதான் சித்தமே புகுந்தது, என் மனத்திடை மன்னிய மன்னே, நிலையாக என் மனத்தில் அமர்ந்த பெருமானே. சித்தமே புகுந்தெம்மை ஆட்கொண்டு, சித்தத்திலே புகுந்தான், எம்மை ஆட்கொண்டான். உடனே தீவினை அழிந்தது. சூரியன் வந்தா இருட்டு சொல்லிக்கிட்டா போகும், சொல்லாமல் போய்விடும். தீவினைகள் அழிந்தன. உய்யலாம் பக்தி தந்தான். அதென்ன உய்யலாம் பக்தி? நாம் உயிர்ந்து போக தேவையான பக்தி உணர்வை தந்தான். பக்தி இல்லைன்னா பிறப்பறுக்க முடியாது. உய்யலாம் பக்தி தந்து நாம் உய்ந்து போக தேவையான பக்தி உணர்வை தந்தான். அப்புறம் பக்தியினாலே தன் பொற்களற்கனே பன்மலர் கொய்து சேர்த்தலும். நம்ம என்ன பண்ணணும்? பக்தியினாலே அவனுடைய பொன்னார் திருவடிகளில் நாம் பல மலர்களை சூட்டி வழிபட்டோம். அப்படி வழிபட்டதும் என்ன செய்கிறான்? முத்தி தந்தான். அப்ப என்ன புரியுது? அவன் பொன்னார் திருவடிகளில் நாம் மலர் சூட்டி பக்தியோடு வழிபட்டால் முத்தி கிடைக்கும். புண்ணியம் செய்தார்க்கு பூவுண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும் எண்ணிலி பாவிகள் எம்மான் இறைவனை நண்ண அறியாமல் நழுவுகின்றாரே. திருமூலர் பேசுவார். இறைவன் திருவடிகளில் நீங்கள் மலர்களை சூட்டி பக்தியோடு வழிபட்டால் விடுதலை கிடைக்கும், முத்தி இன்பம் கிடைக்கும். அவன் மனத்திலே புகுந்து ஆட்கொள்வான். சித்தமே புகுந்தெம்மையாட்கொண்டு தீவினை கெடுத்து உய்யலாம் பக்தி தந்து தன் பொற்களற்கனே பன்மலர் கொய்து சேர்த்தலும். அவன் திருவடி பொன்னார் திருவடி.
பொன்னார் திருவடிக்கு ஒன்றுண்டு விண்ணப்பம் போற்றி செய்யும் என்னாவி காப்பதற்கு இச்சையுண்டேல் இருங்கூற்று அகல மின்னாரும் மூவிலை வேல் சூலம் என்மேல் பொறி மேவு கொண்டல் துன்னார் கடந்தையுள் தூங்கானை மாட சுடற்கொழுந்தே என்பது அப்பர் சுவாமிகள் தேவாரம். இறைவனுடைய திருவடி எப்படி? பொற்கழல். சித்தமே புகுந்தம்மையாட்கொண்டு தீவினை கெடுத்து உய்யலாம் பக்தி தந்து தன் பொற்கழற்கனே பன்மலர் கொய்து சேர்த்தலும். அவன் திருவடியிலே பல மலர்களை கொண்டு போய் சேர்த்தேன். நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு. என்ன செய்யணும்? புலர்வதன் முன் உள்ளே போய் மெழுக்கிட்டு அழகிட்டு பூமாலை புனைந்தேத்தி புகழ்ந்து பாட வேண்டும், தலையார கும்பிட வேண்டும், கூத்தாட வேண்டும் என்று அப்பர் சுவாமிகள் சொல்கிறாரே, அது பொற்கழற்கனே பன்மலர் கொய்து சேர்த்தலும் முத்தி தந்து இந்த மூவுலகுக்கும் அப்புறத்தெமை வைத்திடும். மூணு உலகம், கீழே பாதாளம், நம்ம இருக்கிறது பூமி, மேலே இருக்கிறது வானுலகம், அதுக்கும் மேலே இருக்கிறது சிவபுரம். அதான் மூ உலகுக்கும் அப்பால் இருப்பது. இந்த மூ உலகுக்கும் அப்புறத்தெமை வைத்திடும், அப்பால் உள்ள பேரின்ப உலகத்தில் சிவபுரத்தில் நம்மை வைத்தான் அத்தன். இவ்வளதும் செய்தவன் எந்தையாகிற சிவபெருமான். அவன் மாமலர் சேவடிக்கண். மாமலர்னா பெரிய மலர், தாமரதான் பெரிய மலர். அவன் திருவடி தாமரை திருவடி, ஆயிரம் தாமரை போலும் ஆயிரம் சேவடியானும் என்று அப்பர் சுவாமிகள் சொல்லுவார். தாமரை புரையும் காமர் சேவடி என்று முருகனை பற்றி பாடும் பொழுது குறுந்தொகை பாடும். அத்தன் மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே. கருடன் பக்கத்தில் இருந்தா பாம்பு வராது, சிவபெருமான் அருள் இருந்தா தீவினை சேராது. எப்போ பக்தி பண்ணி அவன் திருவடியில விழுந்துட்டமோ அப்போ நம் செயலெல்லாம் சிவ செயலாகிவிடும். அப்போ அதுக்கு நம்ம பொறுப்பில்லை, ஆகாமியம் வராது, முத்திதான் வரும். அதை சுட்டி காட்டுகிறார் இந்த திருப்பாடலில். ஏழாம் திருப்பாடல். பிறவி என்னும் இக்கடலை நீந்த தன் பேரருள் தந்தருளினான். அறவை என்றடியார்கள் தங்கள் அருட்குழாம் புக விட்டு நல் உறவு செய்தனை உய்யக் கொண்ட பிராந்தன் உண்மை பெருக்கமாம். திறமை காட்டிய சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. பிறவி என்பது பெருங்கடல். திருவள்ளுவர் எப்பவோ பாடிட்டு போனார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்.
இறைவன் திருவடியை சேர்ந்தால் அன்றி பிறவிக் கடலை கடக்க முடியாது. எழுகடல் மணலை அளவிடில் அதிகம் எனதிடர் பிறவி அவதாரம் என்பது திருப்புகழ். பிறவி என்னும் இக்கடலை நீந்த தன் பேரருள் தந்தருளினான். ஒரு பெரிய தெப்பமாக தன்னுடைய பேரருளை தந்தான். கற்பாந்த காலம் கடவா கடல் கடக்க தெப்பமாய் வந்தனக்குச் சேர்ந்ததே அப்பன் உருவாசகம் கொண்டு உரைத்த தமிழ் மாலை திருவாசகம் என்னும் தேன் என்பார்கள். திருவாசகம் பிறவிக் கடலை கடப்பதற்கு தெப்பமாயிருக்கிறது. சிவபெருமான் பேரருள் திருவாசக வடிவத்தில் வந்து பிறவிக் கடலை கடப்பதற்கு துணையாக இருக்கிறது. பிறவி என்னும் இக்கடலை நீந்த தன் பேரருள் தந்தருளினான். அறவை என்று, அறவைனா என்ன அர்த்தம்? துணையில்லாதவன், விதியில்லாதவன், அனாதை அப்படின்னு என்னை தெரிந்து கொண்டான் எம்பெருமான். அறவைனா துணையற்றவன், கடவுளைத் தவிர வேறு துணை இல்லாதவன். அதானே வேணும், மற்ற எதுவும் நமக்கு துணை இல்லை. உன்பற்றொழிய ஒரு பற்றுமில்லை உடையவனேன்னு அவனை பிடிச்சுக்கணும். அறவை என்று நான் துணையற்றவன் என்று அறிந்து அடியார்கள் தங்கள் அருட்குழாம் புகவிட்டு தன் அடியார் திருவருட்கூட்டத்திலே என்னை சேரச் செய்தான். அடியார்கள் கூட்டத்திலே இருந்தா மனசு ஆண்டவனையே நினைக்கும். இந்த மனம் சார்ந்ததன் வண்ணமாம் தன்மைத்து எங்கே இருக்கோ அதைத்தான் நினைக்கும். அடியார் கூட்டத்தில் இருந்தா ஆண்டவனை நினைக்கும். எம்பெருமான் என்னை அடியார் கூட்டத்தில் வைத்தான். அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய். பொன்னம்பலத்தம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன் நின்றேன். கேட்டாரில்ல, அதான் அறவை என்று அடியார்கள் தங்கள் அருட்குழாம் புகவிட்டு நான் துணையற்றவன் என்றறிந்து தன் அடியவர்களுடைய திருவருட்கூட்டத்திலே என்னை புகச் செய்தான். நல் உறவு செய்து அவர்களோடு நெருக்கமான உறவை உண்டாக்கி கொடுத்தான். அடியார்களோடு நெருக்கமான உறவை உண்டாக்கி கொடுத்தான். அவனோடும் நெருக்கமான உறவை உண்டாக்கி கொடுத்தான். அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளும் நீ, ஒரு குலமும் சுற்றமும் ஓரூரும் நீ, துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ, துணையாய நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ, இப்பொன்னி இம்மணி நீ, இம்முத்தும் நீ, இறைவன் நீ, ஏரூர்ந்த செல்வன் நீயே என்று அப்பரடிகள் ஆண்டவனோடு உறவு கொண்டாடுகின்றார் இல்லையா? அந்த உறவை எம்பெருமான் எனக்கு உண்டாக்கி கொடுத்தான். பிறவி என்னும் இக்கடலை நீந்த தன் பேரருள் தந்தருளினான்.
அறவை என்றடியார்கள் தங்கள் அருட்குழாம் புக விட்டு நல் உறவு செய்து என்னை உய்யக் கொண்ட பிரான், என்னை உய்தி அடையச் செய்தான். உய்தி அடைவதனாலதான் இதுக்கு உயிர்னு பேர். உய்தினா என்ன அர்த்தம்? அவனோடு இணைந்திருப்பது. உறவு செய்தனை உய்யக் கொண்ட பிராந்தன் உண்மை பெருக்கமாம் திறமை காட்டிய, அவனுடைய உண்மையான வளரக்கூடிய வல்லமை உள்ள திருவடிகளை காட்டினான். ஆண்டவனுடைய திறமைதான் வளரக்கூடிய திறமை. ஆண்டவனுடைய திருவடி பேருதான் உண்மையான பெருக்கம். மற்றது எது பெருகினாலும் ஒரு காலத்தில் அது இல்லாம போயிடும். அவன் திருவடிக்கு அவளது பெருமை. அவனுடைய அழியாத வளரக்கூடிய வல்லமை காட்டிய திருவடிகளில் நம் தலை நிலை பெற்று மலரட்டும். பிறவி என்ற கடலிலே எம்பெருமானுடைய திருவருள் என்ற தெப்பத்தில் ஏறிக்கொண்டால் முத்தி என்ற கரைக்கு போகலாம். பெருந்துறை பெருந்தோணியாக அவன் நமக்கு காட்சி கொடுக்கிறான். பிறவி என்னும் இக்கடலை நீந்த தன் பேரருள் தந்தருளினான். அறவை என்றடியார்கள் தங்கள் அருட்குழாம் புகவிட்டு நல் உறவு செய்தனை உய்யக் கொண்ட பிராந்தன் உண்மை பெருக்கமாம் திறமை காட்டிய சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. அடுத்து எட்டாந்திருப்பாடல். புழுவினால் பொதிந்திடு குரம்பையில் பொய்தனை ஒளி வித்திடும் எள்கொள் சோதியம் ஈசனெம்பிரான் என்னுடைய அப்பன் என்றென்று தொழுத கையினராகி தூய்மலர் கண்கள் நீர் மல்கு தொண்டர்க்கு வலுவிலா மலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே. யாரெல்லாம் எம்பெருமானுக்கு முன்னால் கையை கூப்பி தொழுகின்றார்களோ, கண்களில் கண்ணீர் வார வழிபாடு செய்கின்றார்களோ, அவர்களுக்கு அவன் திருவடி என்றைக்கும் நழுவி போகாது, கூடவே இருக்கும். புழுவினால் பொதிந்திடு குரம்பை. இந்த உடம்பு, குரம்பைனா உடம்பு, இந்த உடம்பு புழுக்களால் நிறைக்கப்பட்ட உடம்பு. உடம்புல எத்தனையோ கோடி பாக்டீரியா இருக்குன்னு சொல்றான் இன்னைக்கு மாணிக்க வாசகசாமி. அப்பவே சொன்னார், புழுவினால் பொதிந்திடு குரம்பையில், புழுக்களால் நிறைக்கப்பட்ட உடம்பில் பொய்தனை ஒளிவித்திடும், அறியாமையான பொய்யை நீக்கக்கூடிய அழகிய பேரொளியாய் எம்பெருமான் வந்தான். நம்ம அறியாம தானே பொய். அது அறியாமைன்னா என்ன? இல்லாததை இருக்குன்னு நினைக்கிறது, அதானே பொய்.
புழுவினால் பொதிந்திடு குரம்பையில் பொய்தனை ஒளிவித்திடும் எழில்கொள் சோதி. எழில்கொள் சோதி அழகான பேரொளி. எம் ஈசன் எங்கள் ஈசன், எம்பிரான் என்னுடைய தலைவன், என்னுடைய அப்பன் என்னை உடைய அப்பன். நான் தவறான பாதையில் போனால் என்னை திருத்தி தடுத்தாட்கொள்ளக்கூடிய தந்தை. புழுவினால் பொதிந்திடு குரம்பையில் பொய்தனை ஒளி வித்திடும் எழில்கொள் சோதி எம் ஈசன் எம்பிரான் என்னுடைய அப்பன் என்றென்று தொழுத கையினராகி, தொழுகின்ற கையினர் கைகால் கூப்பித் தொழீர் அப்பர் சுவாமிகள் சொல்வார். தொழுத கையினராகி, இந்த கை எதுக்கு? அவனை கும்பிடுறதுக்கு. வேற எதுக்குங்க? வார்கழல்வாய் வாழ்த்த வைத்தான் வணங்கத் தலை வைத்து, வார்கழல்வாய் வாழ்த்த வைத்து இணங்கத்தன் சீரடியார் கூட்டமும் வைத்து எம்பெருமான் அணங்கோடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணங்கூற பாடினாம் பூவல்லி கொய்யாமோ. தொழுத கையினராகி தூய் மலர்கண்கள் மலர் தூவி, மலர் கண்களில் நீர் மல்கக்கூடிய தொண்டர்களுக்கு கண் மலர் மாதிரி இருக்கு, நீர் மல்க வேண்டும். ஆண்டவனை நினைச்சா கண்ணீர் வர வேண்டும். எம்பெருமானே, உன்னுடைய திருவருள் எனக்கு கிடைச்சிருக்கே, நான் சாதாரணமானவன் இல்லையா? எனக்கு இந்த திருவருள் கிடைப்பதற்கு நான் எத்தனை காலம் தவம் செய்திருக்க வேண்டும்? என்னால அறியாததை கொடுத்தியே, எனக்கு அறிவில்லையே என்று நினைத்தால் கண்ணீர் கொட்டும். என்னால் அறியாப்பதன் தந்தாய், யானதறியாதே கெட்டேன், உன்னால் ஒன்றும் குறைவில்லை, உடையாய் அடிமைக்கு யாரென்பேன். பன்னால் உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியருடும் கூடாது, என் நாயகமே பிற்பட்டு இங்கு இருந்தேன் நோய்க்கு விருந்தாயே என்று 3 தரம் படிச்சோம்னா கண்ணீர் கொட்டும். தொழுத கையினராகி தூய்மலர் கண்கள் நீர் மல்கு தொண்டர்க்கு வலுவிலா மலர் சேவடி, என்றைக்கும் நழுவி போகாத திருவடி, வலுவிலா மலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே. காலையில எந்திரிச்சா ஆண்டவனுக்கு மலரிட்டு வழிபாடு செய்யணும். பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பக்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு அங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே என்பது அப்பர் சுவாமிகள் வாக்கு.
புழுவினால் பொதிந்திடு குரம்பையில் பொய்தனை ஒளிவித்திடும் எழில்கொள் சோதியம் ஈசனெம்பிரான் என்னுடைய அப்பன் என்றென்று தொழுத கையினராகி தூய்மலர் கண்கள் நீர் மல்கு தொண்டர்க்கு வலுவிலா மலர் சேவடி கண் நம் சென்னி மன்னி மலருமே. 6 நாள் அன்பு கண்ணப்ப நாயனார். இறைவன் வந்து தடுத்து ஆட்கொண்டான். தொழுது வழிபடும் அடியர் காவல்காரப் பெருமானாக எம்பெருமான் வீற்றிருக்கிறான். வம்பனாய்த் திரிவேனை வா என்று வல்வினை பகை மாய்த்திடும் உம்பரான் உலகூடறுத்து அப்புறத்தனாய் நின்ற எம்பிரான் அன்பரானவர் கருளி மெய்யடியார்கட்கின்பமள் தழைத்திடும் செம்பன் மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. ஆண்டவனை கும்பிடுறதுல 2 பேர், ஒன்று அன்பர், இன்னொன்று அடியார். ஆமா, அன்பருக்கு அடியாருக்கு என்ன வேறுபாடு? அன்பு செலுத்தக்கூடியவர்கள் அன்பர்கள், அன்பு செலுத்துவதோடு உடம்பினால் திருத்தொண்டும் செய்யக்கூடியவர்கள் அடியார்கள். அன்பர்களுக்கு எம்பெருமான் அருள் கொடுக்கிறான், அடியார்களுக்கு இன்பத்தை கொடுக்கிறான் அப்படிங்கிறார் இந்த பாட்டிலே மாணிக்கவாசக பெருந்தகை. நான் வம்பனாய்த்திரிந்தேன், வம்புரை பேசி வீணனாய்த்திரிந்தேன், எம்பெருமானே என்னை வா என்று அழைத்தாய். வல்வினை பகையை மாய்த்தாய், வலிய வினைகளாகிற பகைகளையெல்லாம் நீ அழித்தாய். நான் வம்பன். கண்ணப்ப நாயனார் அன்பு செய்வதில் ஒப்பில்லாதவர், நான் அன்பு செய்யாமல் இருப்பதில் ஒப்பில்லாதவன். கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ணப்பணித்தென்னை வாயென்ற வான்கருணை சுண்ணப்பன் நீத்தற்கே சென்றூதாய் கோத்தும்பி என்றது மாதிரி நான் வம்புக்காரன். வம்பனாய்த் திரிவேனை வா என்று வல்வினை பகை மாய்த்திடும். நாம் பண்ணின வினை இப்ப வந்து என்னோடு நிற்கிறது. இந்த வினையை மாய்க்க வேண்டுமானால், வினைப்பகை போக வேண்டுமானால் எம்பெருமானுடைய திருவடி என் தலைமேல் பட வேண்டும். வம்பனாய்த் திரிவேனை வா என்று வல்வினை பகை மாய்த்திடும் உம்பரான். உம்பரான்னா தேவன். உலகு ஊடறுத்து அப்புறத்தனாய் நின்ற எம்பிரான். உலகங்கள் எல்லாவற்றையும் கடந்து அப்பாலுக்கு அப்பாலாய் நின்ற எம் தலைவன். அணுவுக்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் நின்ற எம் தலைவன். அன்பரானவர்க்கு அருளி, அன்பர்களுக்கு அருள் செய்கிறான். மெய் அடியார்கட்கு இன்பம் தழைத்திடும். உண்மையான அடியார்களுக்கு இன்பம் தரக்கூடிய, இன்பம் தழைத்திடும்னா இன்பத்தை மேலும் மேலும் வளரச் செய்பவன்.
செம்பொன் மாமலர் சேவடிக்கண், அவனுடைய செம்பொன் நிற திருவடித் தாமரைகளில் நம் சென்னி மன்னி திகழுமே, நம் தலை நிலை பெற்று திகழ்வதாக. நான் வம்புக்காரனாய்த் திரிந்தேன், வீணனாய்த் திரிந்தேன், எம்பெருமான் வந்து தடுத்து ஆட்கொண்டான். வலிய வினைகளாகிற பகைகளையெல்லாம் அவன்தான் அழித்தான். உலகங்கள் எல்லாவற்றையும் தாண்டி அப்பாலுக்கப்பாலாயிருக்கக்கூடிய பெருமான் தனக்கு வேறு வேலை இல்லாதது போலே என்னை வந்து தடுத்து ஆட்கொண்டான். என் வினை பகையை மாய்த்தான். அன்பரானவர்களுக்கு அருள் செய்தான். அடியவர்களுக்கு இன்பம் கொடுத்தான். அந்த செம்பத் திருவடிகளில் நம்முடைய தலையானது இருக்கட்டும். மெய்யடியார்கள் அன்பும் தொண்டும் செய்வதால் அவர்களுக்கு இன்பம் அளிக்கிறான். மனம், மொழி, மெய் மூன்றாலும் அவர்கள் வழிபாடு செய்வதால் அவர்களுக்கு எம்பெருமான் பேரின்பத்தை அளிக்கிறான். அதை மேலும் மேலும் வளரச் செய்கிறான். வம்பனாய்த் திரிவேனை வா என்று வல்வினை பகை மாய்த்திடும் உம்பரான் உலகூடறுத்து அப்புறத்தனாய் நின்ற எம்பிரான் அன்பரானவர் கருளி மெய்யடியார்கட்கு இன்பம் தழைத்திடும் செம்பன் மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. அடுத்து பத்தாந்திருப்பாடல். முத்தனை முதல் ஜோதியை முக்கணப்பனை முதல் வித்தினை சித்தனை சிவலோகனை திருநாமம் பாடித் திரிதரும் பக்தர்கள் இங்கே வம்மின் நீர் உங்கள் பாசம் தீரப் பணிமினோ சித்தமார் தரும் சேவடிக் கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. எம்பெருமானே வாயார வாழ்த்துகிறார். முத்தனை, முத்தன்னா ரெண்டு அர்த்தம். ஒன்று, எல்லா மலங்களிலிருந்தும் விடுபட்டவன் முத்தன். ஆதிமுத்தன் அனாதிமுத்தனும்பாங்க. ஆதிமுத்தன்னா என்ன அர்த்தம்? கடவுள் அருளாலே மலங்களிலிருந்து விடுபட்டால் அவன் ஆதிமுத்தன். முத்தின்னாலே விடுபடுவதுன்னு அர்த்தம். முத்து சிப்பியிலே இருந்து பக்குவமான பொழுது வெளியில் விடுபட்டு வருவது போலே ஞானிகள் பக்குவமான பொழுது பாசபந்தங்களிலிருந்து விடுபட்டு வருவார்கள். அதனால முத்திலிருந்து வந்ததுதான் முத்தி. ஆதிமுத்தன் அனாதிமுத்தன். ஆண்டவன் அருளால் பற்று விட்டால் அவன் ஆதிமுத்தன். இயல்பாகவே பற்று விட்டால் அவன் அனாதிமுத்தன். எம்பெருமான் இயல்பாகவே பற்று பாசங்களிலே இருந்து நீங்கியவன் அமலன் விமலன். அதனாலே இவன் அனாதிமுத்தன். முத்தனை முதல் சோதியை, எல்லா சோதிகளுக்கும் ஒளி தரக்கூடிய முதல் ஜோதி. சூரியனுக்கு ஒளி, சந்திரனுக்கு ஒளி, நெருப்புக்கு ஒளி எல்லாம் இவன் கொடுக்கிறான். முக்கண்ணப்பனை, மூன்று கண்கள் கொண்டவன். ஒரு பக்கம் சூரியன், ஒரு பக்கம் சந்திரன், நெற்றியில் அக்கினி. முத்தனை முதல் சோதியை, முக்கணப்பனை முதல் வித்தினை, எல்லாவற்றுக்கும் வித்தானவன். வித்து இல்லாமலே விளைவெல்லாம் செய்யக்கூடிய பெருமான் எல்லாவற்றுக்கும் தான் விதையாயிருப்பவன். முத்தனை முதல் சோதியை, முக்கண்ணப்பனை முதல் வித்தினை, சித்தனை சித்திகளில் வல்லவன். சித்தர்கள்னா யாரு தெரியுமா? உலக நன்மைக்காக பாடுபடக்கூடிய சான்றோர்கள் சித்தர்கள். சிவபெருமான் எல்லாம் வல்ல சித்தன். தத்துமூதையில் மூன்றும் தழல் எழ முத்து மூரல் முகிழ்த்த நிராமய சித்தமூர்த்தி. சித்தனை சிவலோகனை, சிவலோகத்திருப்பவன் எம்பெருமான். திருநாமம் பாடி திரிதரும் பக்தர்கள், அவன் திருப்பெயர்களை பாடி திரியக்கூடிய பக்தர்களே இங்கே வம்மின், இங்கே வாருங்கள். அவனுக்கு எத்தனை திருநாமம்? ஒரு நாமமும் இல்லாதவனுக்கு 1000 திருநாமம். 1000 பேருகந்தானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே என்பது அப்பர் சுவாமிகளுடைய வாக்கு. ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றுமில்லார்க்கு 1000 திருநாமம் பாடினாம் தெள்ளேணங்கொட்டாமோ என்பது திருவாசகம். அவன் திருநாமம் பாடி திரிதரும் பக்தர்கள் இங்கே வம்மின். இங்கேன்னா எங்கே? திருப்பெருந்துறைக்கு வாருங்கள், உங்கள் பாசக்கட்டு அற்று போகும், அவனை பணியுங்கள். திருப்பெருந்துறைக்கு வந்து எம்பெருமானை பணிந்தால் உங்கள் பாசக்கட்டு அற்று போய்விடும். பாசக்கட்டு அற்று போனால்தான் எம்பெருமான் திருவடி கிடைக்கும். அதனாலே திருப்பெருந்துறைக்கு வாருங்கள், உங்கள் பாசக்கட்டு அற்று போக அவனை பணியுங்கள். பக்தர்கள் இங்கே வம்மின் நீருங்கள் பாசம் தீரப் பணிமினோ. சித்தமார்தரும் சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. மனமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய அவனுடைய திருவடித்தாமரைகளில் நம்முடைய தலை நிலை பெற்று திகழ்வதாக. பாசம் விடாவிட்டால் சென்னியில் அவன் சேவடி மலராது. இறை வணக்கத்தால் மட்டுமே பாசம் அகலும். பாசமாம் பத்தறுத்து பாரிக்கும் ஆரியனே என்பாரல்லவா. அவன் திருநாமத்தை பாடுங்கள். சங்கிலிக்கு சிறப்பா, தங்கத்துக்கு சிறப்பா?
தங்கத்தை விட சங்கிலிக்குத்தான் சிறப்பு, இறைவனை விட அவன் திருநாமத்துக்கு சிறப்பு. பக்தர்கள் இங்கே வம்மின் திருநாமம் பாடித் திரிதரும் பக்தர்கள் இங்கே வம்மின் நீர் உங்கள் பாசம் தீரப்பணிமினோ சித்தமார் தரும் சேவடிக்கண் நம் சென்னி மன்னி திகழுமே என்று பத்தாந்திருப்பாடலை நிறைவு செய்கிறார் மாணிக்க வாசகப் பெருந்தகை. இப்பொழுது நாம் பார்த்தது 588வது திருவாசகப் பாடல். இந்த பணியை மிக சிறப்பாக நடத்தக்கூடிய ஏகன் அனேகன் தவக்குழுவினருக்கும் திருவாசகம் கற்போர் குழுவினருக்கும் அதற்கு வழிகாட்டக்கூடிய இனிய நண்பர் பெரி முத்துராமன் அவர்களுக்கும் இந்த பணிக்கு துணையாயிருக்கக்கூடிய சோனா நாவண்ணா திருநாவுக்கரசு ஐயா அவர்களுக்கும் நம்முடைய நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். திருவாசகத்தில் ஊற ஊற சிவபெருமான் நமக்கு பக்கத்திலே வந்து நம்முடைய மடியிலே இருந்து இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருள்வான்.